வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம குட்டி புலியானோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். இவர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் கொம்பேரிப்பட்டிங்கிற ஏரியால இருந்து வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு என்னென்ன ரகங்கள் வரத்து இருக்குன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே மேய்ச்சல் தரமா ஒரு அளவுக்கு பெரிய சைஸ் இருக்கிற ஆட்டுக்குட்டிகள் வந்திருக்கு. அது போக கச்சைக்கட்டி பொட்டுக்குட்டிகள், ஜமுனா பாரி குட்டிகள்னு விதவிதமா ரகரகமா இருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். வார வாரம் திங்கட்கிழமை காலையில ஒரு 5 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு 12 மணி மட்டும் இந்த 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஓகே, வாங்க மக்களே பதிவுக்கு போவோம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
Welcome to Tamilsingam channel.
அண்ணா விலைவாசி கூட வாங்குற யோசனை பண்ணுறாங்க.
யோசனை பண்றாங்க. எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
ஆமாம் அண்ணா, நான் 30 கொண்டு வந்தேன், ஒரு 20 வாங்கினேன்.
இங்க வாங்கினீங்க.
ஆமாம்
சரி, ஓகே. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் கச்சை கட்டி எல்லாம் வந்திருக்கு மாட்டிருக்கு.
ஆமாம், இன்னைக்கு நிறைய ஃபெசிலிட்டி இருக்கு,
கச்சை கட்டி நிறைய வந்திருக்கு. ஓகே, நான் அப்படியே விலை நிலவரம் பார்த்துடலாம்.
பார்த்துருவான்.
எத்தனை ரூபாயிலிருந்து எத்தனை ரூபா மட்டும்?
அண்ணா 1500 ரூபாயிலிருந்து 8000 ரூபா இருக்கு,
8 ரூபா மட்டும் இருக்கு. சரி, ஓகே, நான் அப்படியே பதிவுக்கு போயிடலாம்.
பார்த்துருவா. அப்படியே ஆகுது.
அப்படியே 1500 ரூபா குட்டி பார்த்துருவோம். அண்ணா கொஞ்சம் அக்கா அப்படியே நகருங்க. இது என்ன ரேட்னா வருது?
அந்த அங்கே போய் நின்னுமா, அங்கே வா. அண்ணா அண்ணா ரெண்டு 3 ரூபா வருது, 3 ரூபா வருது.
இது என்ன ரேட்னா வருது? இது என்ன 3 ரூபா. எத்தனை நாளான குட்டிங்க?
இது அவ்வளோதான், ஒரு 10 நாள் தான் இருக்கும்.
ரெண்டுமே பிறவையா இல்லை கிடாயா?
ரெண்டும் பிரிவை
ரெண்டு பிறவை குட்டி. சரி, ஓகேண்ணா. ஃபைனல் என்ன ரேட்னா?
ஃபைனல் 2600 ரூபானா கொடுக்கலாம், கொடுக்கலாம்.
சரி, ஓகே.
அண்ணா கிடா ஒன்று பொட்டை ஒன்று சோடி ரெண்டு 4500 ரூபா வருதுன்னா நாட்டுக்குட்டி.
ஜோடி என்ன விலை வருங்க? 4500.
ஆமாம் நாட்டுக்குட்டி.
நாட்டு
இது அவ்வளோ 20 நாள் 25 நாள் இருக்கும்ண்ணா.
20 நாள் 25 நாள். ஃபைனல் என்ன ரேட்னா?
ஃபைனல் 4200னா கொடுக்கலாம்.
4200. சரி, ஓகே.
சேலங்கருப்பு கிடா ஒன்று பொட்டை ஒன்று.
கிடாய் ஒன்று கொட்டை ஒன்று ஜோடி குட்டி குட்டியோட என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமாண்ணா, ஆமாம் ஆமாம். அண்ணா ரெண்டு 4 ரூபா வருது,
ரெண்டும் சேர்ந்து 4000. ஃபைனல்
3700னா கொடுக்கலாம்.
700. எத்தனை நாளான குட்டிங்க?
இது அவ்வளோதான ஒரு 20 நாள் இருக்கும்.
20 நாளான குட்டி.
ஆமாண்ணா.
சரி, நான் அடுத்து
அடுத்து செம்பு இந்தா.
பிஸ்கட் கலர்ல நாட்டுக்குட்டி கிடாய்ங்களா?
ஆ கிடாயினே அண்ணா 2200 ரூபா.
என்ன விலை வருதுண்ணா? 200. ஃபைனல் 2 ரூபானா கொடுக்கலாம்.
2 ரூபானா கொடுக்கலாம்.
எத்தனை நாள் இருக்குங்க?
இது 20 நாள் இருக்கும்.
20 நாளான குட்டி 2 ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம்.
பால் இந்த மாதிரி குடிக்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க.
கிடா குட்டி.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து அடுத்து அந்த அடிக்கரிஞ்சி ஒன்று வந்து பாருங்க. அது போக அடிக்கரிஞ்சி இது என்ன ரேட்னா வருது?
ஆனால் அது மூட்டு குட்டி
மேய்ச்சலுங்களா?
மேலே மேலே பால் தான் போடணும்.
குட்டி நல்லா நெட்டு போக இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம், 2200 ரூபா. ஆனால் 20 நாள் இருக்கும்.
20 நாளான குட்டி. என்ன ரேட் சொல்றீங்க?
2200 ரூபா.
200. ஃபைனல் ஓ 2 ரூபானா கொடுக்கலாம்.
2 ரூபானா கொடுக்கலாம்ண்ணே. கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
அடுத்து அப்படியே அங்கிட்டு வந்துருங்க.
இந்த குட்டினா
அண்ணா கொடியில கெராஸ் கெராஸ்.
கிராஸ்.
ஆமாண்ணே.
என்ன ரேட் வருதுங்க?
2700 ரூபாண்ணே.
700.
ஆமாம்.
எத்தனை நாளான குட்டினா?
இந்த 25 நாள் இருக்குண்ணே.
25 நாளான குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
2500 ரூபானா கொடுக்கலாம்.
2500 ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து ரெண்டு செங்கொடி. என்ன கடை வந்து பிறகு என்னங்களா?
கிடா ஒன்று பிரிவு ஒன்று, கிடா ஒன்று பிரிவு ஒன்று ஜோடி.
ஜோடி
கொடினா இப்படி இருக்குன்னு நீளமா.
நீளமா நெட்டு போக்கா இருக்கும்.
ஆமாம்.
இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் ரெண்டு வந்து 6500 ரூபா வருது.
6500.
6 ரூபானா கொடுக்கலாம்.
இது எத்தனை நாளான குட்டினா?
ஆனால் இது 25 நாள் இருக்கும்.
22 நாள். தலை கடிக்கும்.
தலைக்கடிக்கு ஒரு நாள் பால் போடணும்.
சரி ஓகேண்ணா. அடுத்து அடுத்து நம்ம மெயின் ஐட்டம்
கச்சாட்டி என்னைக்கா ஒரு நாளைக்கு தான் கிடைக்கும், எல்லா நாளும் கிடைக்க வாய்ப்பு இல்லை.
கச்சக்கட்டி. எப்பவுமே கிடைக்காது. என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் ரெண்டு 8 ரூபா வருது.
2 8 ரூபா. ரெண்டு என்ன ஜோடிங்களா இல்ல கடாயா?
ரெண்டும் கிடாய்.
கடா குட்டி.
ஆமாண்ணே.
இதுலயே கச்சக்கட்டியில பிறவை குட்டி வாங்கினா என்ன ரேட் வருங்க?
ஆ பெரிய குட்டி வேணும்னா 4500 ரூபா வரும்.
4500. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம்.
ஆனா ரெகுலரா கிடைக்காது.
ரெகுலராக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி.
இன்னைக்கு கச்சக்கட்டியில எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க?
ஆனால் இன்னைக்கு ஒரு 10 குட்டி கொண்டு வந்தேன். இன்னும் ஒரு 4 குட்டி 3 தான் இருக்கு.
ஒரு 3 தான் இருக்கு.
ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா. அடுத்து
கண்கருப்பு.
கண்கருப்பு. இது செம்மறியா இல்ல நாட்டு வெள்ளாடுங்களா?
அண்ணா ஜம்புருண்ணே.
செம்மறிதான். கலரை பார்த்தா நாட்டு வெள்ளாடு மாதிரியே இருக்கு, அதனால கேட்கறேன். கண்கருப்பு.
ஆமாண்ணே.
இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா 4 ரூபா வருது.
4 ரூபா. இது சண்டை கடை வரைக்கும் தான்.
சண்டை கடை தான்.
சண்டை கடை தான். என்ன ரேட்டுன்னா 4 ரூபா.
4 ரூபா.
எத்தனை நாள் ஆன குட்டினா?
அது ஒரு 25 நாள் இருக்கும்ண்ணே.
25 நாள் தான் இருக்கும். ஃபைனல் என்ன ரேட்டுன்னு கொடுப்பீங்க?
3,700னா கொடுக்கலாம்.
3700னா கொடுக்கலாம். சரி ஓகே. இது ரெண்டுமே நாட்டு வெள்ளாடுங்களா?
இது இல்லை ஜமுனா பாரி.
ஜமுனா பாரியா? ஜமுனா பாரி.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா ரெண்டு 11 ரூபா வருது.
11. காது நல்லா நீளமா இருக்கு.
நல்லா நீளமாக லெந்தாக இருக்குது. எப்பவும் கிடைக்காது, என்னைக்கா ஒரு நாளைக்கு தான் கிடைக்கும்.
ரெண்டுமே கடாய்ங்களா பறவையா?
ரெண்டு பிரிவு தான்.
இது பறவை குட்டி தான். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
10 ரூபான்னு கொடுத்துடலாம்ண்ணே.
10 ரூபா கொடுக்கலாம். எத்தனை நாளான குட்டி தான்?
இது அவ்வளோதான், ஒரு 20 நாள் இருக்குமே.
20 நாள் இருக்கு. சரி, ஓகே.
பால் தான் போடணும், ஆனால் பால் நல்லா குடிச்சுக்கிறோம்.
அண்ணா, இது என்ன கச்சக்கட்டியில சேருமா?
ஆ கச்சக்கட்டி தான்.
கச்சக்கட்டி தான். கலர் வித்தியாசமா இருக்குது. செம்மியா?
ஆமாங்க,
செம்மி அதுவா நெத்தி வெள்ளை வர வந்திருக்கு. சண்டை கடாயே பெருசா வந்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குங்க நாய்.
இது என்ன ரேட் வருதுங்க?
ஆ 4 ரூபா வருதுண்ணே.
ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
3 700னா கொடுக்கலாம். 3 700னா கொடுக்கலாம்.
3 700 கொடுக்கலாம். எத்தனை நாளான குட்டிண்ணா?
இது ஒரு மாதம் இருக்கும்ண்ணே.
ஒரு மாசம் ஆன.
ஆமாம்,
சரி, ஓகே. அடுத்து
தூக்க கூட முடியலண்ணே ரெண்டு.
முடியல, அந்த அளவுக்கு வெயிட்.
ஆமாண்ணே, ஒரே ஆட்டுக்குட்டிண்ணே.
என்ன ரெண்டு வராட்டு குட்டி,
கிடா ஒன்று பொட்டை ஒன்று,
கிடா ஒண்ணு, பிறவை ஒண்ணு, ரெண்டு ஜோடி குட்டி.
ரெண்டு ஜோடி.
என்ன ரேட்ல வருது?
8500 ரூபாண்ணே.
8,500. மேய்ச்சல் தரமா?
மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரமா. ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
8 ரூபாண்ணே கொடுக்கலாம்ண்ணே.
8 ரூபானா கொடுக்கலாம் ஃபைனல்.
ஆ வெயிட்டு.
வெயிட்டா இருக்கு. எத்தனை கிலோ வெயிட் வருங்க?
ஆமாம், ஆனால் இப்படியே போட்டோம்னா ஒன்று ஒன்று 4 கிலோ 4.5 கிலோ வரும், மேலே தான் வரும்.
4 கிலோக்கு மேல வரும். சரி, ஓகே. இது என்ன ரகத்துல சேரணும்?
ஆனால் அதான் மயிலம்பாடி.
மயிலம்பாடி குட்டி. மயிலம்பாடினா வெள்ளிக்கண்ணோட இருக்குப்பாங்க.
ஆமாம்,
வெள்ளிக்கண்ணோட தான் இருக்கு. இது எத்தனை நாளான குட்டிங்க?
ஆனால் அது ஒரு மாதத்துக்கு குட்டி.
ஒரு மாசம். குட்டி பார்த்தா என்ன பெரிய குட்டி மாதிரி தெரியுது.
ஆனால் பெரியாட்டு குட்டிண்ணே அதெல்லாம். ஆடு நல்லா பெருவட்டா வரும்.
நல்ல பெரிய என்ன ரேட்டு சொல்றீங்க?
3200 ரூபா.
ஃபைனல் 3 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
3 ரூபானா கொடுக்கலாம்.
சரி, ஓகேண்ணா.
ஃபைனல் முடிக்கலாம்.
அண்ணா, இது ஜமுனாபாரி இடம் வெட்டா ஒரிஜினலா?
ஜமுனா பாருண்ணே, ஒரு சொல்லுண்ணே.
ஒரிஜினல் குட்டி. என்ன ரேட்னா வருது?
ஆமாண்ணே. அண்ணா அது 5 ரூபா வருது.
500. கடாயா பிறவைங்களா?
பெருவா
இரவு குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
5 ரூபானா கொடுக்கலாம்ண்ணே.
5 ரூபானா கொடுக்கலாம். இது எத்தனை நாளான குட்டிங்க?
இது ஒரு மாதம் இருக்கும்ண்ணே.
ஒரு மாசம் இருக்கு.
ஆமாண்ணே.
சரி, ஓகேண்ணா. தலைச்சேரி குட்டி.
ஆமாண்ணா.
கடாயா பிறவையாண்ணா?
பெருவைண்ணா 4 ரூபா வருதுண்ணே.
என்ன ரேட் வருதுங்க? 4 ரூபா. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3 700னா கொடுக்கலாம்.
3,700 ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
சரி, ஓகேண்ணா. அடுத்து
ஓகேண்ணே.
அண்ணா, இது ஜமுனாபாரியா?
ஆமாண்ணே.
மேய்ச்சல் தரம்.
மேயர் குட்டிண்ணே.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது 8 ரூபா வருதுண்ணே.
8 ரூபா.
ஆமாம்.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
7500 ரூபாண்ணா கொடுக்கலாம்.
7,500 ரூபா கொடுக்கலாம்.
கடா குட்டி. ஆமாண்ணே.
எத்தனை நாளான குட்டிண்ணா?
இது 2.5 மாதம் இருக்குண்ணே. எப்படி இருந்தாலும்
2.5 மாசம். கொண்டு போனா அப்படியே மேய்ச்சல் கொடுக்கலாம்.
அது பாட்டில் மேய்ஞ்சிக்கிறது, இதெல்லாம் பால் தேவையில்லை.
சரி, ஓகே. அடுத்து
இது எப்படிமா? இது எப்படிமா?
இது ஜமுனா பாரி தான்.
அது ஜமுனாபுரியில் பொட்டைக்குட்டி.
மூட்டு குட்டி, அதாவது பிறவை குட்டி.
ஆமாண்ணே.
இது என்ன ரேட்னா வருது?
இது 7500 ரூபாண்ணே.
7500.
ஆமாம், 7 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணே.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 7 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
பண்ணலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து இது மேய்ச்சல் தரமா?
ஆமாம், மேய்ச்சல் தரமுண்ணே.
இந்த குட்டினா ஜமுனாபாரிலே பிஸ்கட் கலரு.
ஜமுனாபாரி. ஆமாம், கிடா குட்டிண்ணா 7 ரூபா வருதுண்ணே.
என்ன ரேட் வருதுங்க? 7 ரூபா வருது. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
6500 கொடுக்கலாம், முடிக்கலாம்.
6500னா முடிக்கலாம். எத்தனை நாள் இருக்கு?
ஆனால் எல்லா நாளும் கிடைக்காது, இன்னைக்கு தான் இருக்குது. முதல் யார் புக் பண்ணுறாலும் அவங்களுக்கு தான்.
இது வேறயா?
ஆமாம், இதை விட்டு நாளைக்கு நாளான்னைக்கு கேட்டீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி.
வாய்ப்பு இல்லை.
ஆமாம், அவத்தாலும் வித்ததுதான்.
சந்தையிலே வித்தாலும் வித்தரலாம். இன்னைக்கு சந்தையில எத்தனை குட்டி சேலாச்சுங்க ஜமுனாபாரியில?
ஆனால் ஜமுனாபாரியில் ஒரு 5 குட்டி கொடுத்தேன்.
5 குட்டி முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இன்னொரு 6 குட்டி தான் இருக்க மாட்டேங்குது.
ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம போட்டு அனுப்பிச்சிருக்கேன், இன்னும் பதில் வரல.
அது வரல. சரி ஓகேண்ணா.
ஆமாம்,
இது என்ன ரேட்னா வருது?
இது 6500 வருதுண்ணே.
6500. என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
6 ரூபாண்ணா கொடுக்கலாம், மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரத்துக்கு இருக்குது. இது ஜமுனாபாரி தான்.
ஆமாம், ஜமுனா பாரி தான்.
கடாயே பரவாயில்லைங்க.
இது பிரிவை.
சிரமக்குட்டி.
ஆமாண்ணா,
ரேட்னா ஃபைனல் 6 ரூபா கொடுக்கலாம்.
அதான் 6 ரூபாண்ணா கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
அது புரியுமா?
இதெல்லாம் வச்சா வரும். ஆள் கையில சிக்க மாட்டேங்குது. இது என்ன ரேட்னா வருது?
ஆனால் 8500 ரூபாண்ணே.
8500. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
ஆனால் இப்படி போட்டீங்கன்னா ஒரு 6 கிலோ வெயிட் வரும்.
6 கிலோ வரும். கடா குட்டி.
கிடா குட்டி
அதனாலதான் கூட்டி இப்போ ஓவரா இருக்கு. டேய் ஃபைனல் என்ன ரேட்னா
8 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணே. 8 ரூபாண்ணா கொடுக்கலாம், ஃபைனல் கொடுக்கலாம்.
8 ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம். சரி ஓகே. இது எத்தனை மாசம் குட்டினா?
ஓகேண்ணா. இது எப்படி இருந்தாலும் ஒரு 4 மாதம் இருக்குண்ணே.
4 மாசம் இருக்கு.
இருக்கும்.
சரி ஓகே. சரிண்ணா. இந்த மாதிரி ஜமுனாபாரி குட்டிகளை நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகுமா?
நம்ம ஏரியா செட்டாகும், நம்ம ஏரியா தான்.
நம்ம ஏரியா தான் வாங்கிட்டு போய் வளர்த்துற ஆளுகள் இருக்காங்க.
ஆமாம், இருக்காங்க, நிறைய வாங்கி போய் வளர்த்துட்டு இருக்காங்களே. இதுக்கோசரம் நான் வெளிநாட்டிலே போய் வாங்கிட்டு வர்றது.
சரி ஓகேண்ணா. அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் வேணா கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லிருங்க.
97 51 97 47 92.
97 51 7 47 92.
இதான் நம்ம நேமு.
அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க.
ஆனால் இன்னைக்கு வந்து ஆதி குன்னத்தூர் திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, கவர்மெண்ட் லீவுல நம்ம லீவு, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர். வேலூர்னா அந்த வேலூர் இல்லைண்ணே, பரமத்தி வேலூர்.
சரி ஓகே.
ஆனால் இன்னொன்று, கால் பண்ணுறவங்க தயவு செய்து நைட்டு 8 மணிக்கு மேலே கால் பண்ண வேண்டாம், நான் தூங்கணும், கோவிச்சுக்கிறாதீங்க.
சங்கடப்படாதீங்க அப்படிங்கிறீங்களா?
ஆமாம், ஃபோன் பண்ணி எடுக்கலன்னு சங்கடப்படாதீங்க தயவு செய்து.
மெயின் டிராவல், அதாவது வண்டி ஓட்டும் போது தூங்கும் நைட் நேரத்துலயே எடுக்க மாட்டீங்க.
ஆமாம்,
இல்லைன்னா நைட்டு 1 மணிக்கு மேலே கூப்பிட்டு நம்ம ஆளுங்க டார்ச்சர் பண்ணுவாங்க.
அப்படி கூட. ஆமாம், இன்னும் ஓகேண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே என்ன சாப்பாடு கட்டி இருக்கிறீங்க? கோயில் விசேஷமா சமயபுரத்துக்கு கொண்ட மரங்க இருக்கா?
ஆனால் இது செம்மையாக இருக்குங்கண்ணா. ஆமாண்ணே, ஆமாண்ணே.
சரி ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேண்ணா, நன்றி.
என்ன கடைசியில் மைக்கு வாங்குகிறீங்க?
அப்புறம் என்ன பண்றதுங்க, அப்படியே தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு எந்தெந்த சந்தைக்கு போறேன்னு சொல்லியிருக்காங்க, அங்க போய் நேர்ல பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.